Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு கங்காரு என்கிற கன்னட கிரைம் த்ரில்லர் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோ போலீஸ் ஆஃபீஸராக இருக்காரு. இவர் எந்த கேஸாக இருந்தாலும் அதை சீக்கிரமாகவே சால்வ் பண்ணுற ஒரு ஆளாக இருக்காரு. போலீஸ் டிபார்ட்மெண்ட் இவரை வேற ஊருக்கு அனுப்புகிறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, அவர் போகிற ஊரில் தொடர்ந்து செயின் பறிப்பு அதிகமாக இருக்கிறதுனால அந்த ஊருக்கு அனுப்புகிறாங்க. ஹீரோ போன அந்த ஊரில் ஒரு ரெசார்ட் இருக்குது. அந்த ரெசார்ட்டுக்கு போகிற சில பேர் தொடர்ந்து கொலை செய்யப்படுறாங்க. இங்கு நடக்கிற மர்ம கொலைக்கான காரணத்தை ஹீரோ கண்டுபிடிக்க களமிறங்குறாரு. கொலைக்கான காரணம் என்ன, கொலை பண்ணுறது யாரு, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை கிஷோர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஆதித்யா, ரஞ்சனி, நாகேந்திரா, அஸ்வின் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ப்ளஸ், படத்தோட கதை கிரைம் த்ரில்லருக்கு ஏற்ற மாதிரி ஓகேவா இருக்கு. படத்தோட மிஸ்ட்ரியை லாஸ்ட் வரை கொண்டு போனது நல்லா இருந்துச்சு. படத்தில் ரெசார்ட்டுக்கு வர சிலர் இறந்து போவாங்க, அதுக்கு பேய் தான் காரணங்கிற மாதிரி ஸ்டார்டிங்கில் கொண்டு போயிருந்தாங்க. அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. படத்தோட ஹீரோ சட்டில்டா அவரோட நடிப்பை சூப்பராக வெளிப்படுத்தியிருக்காரு. படத்தோட ஹீரோனி நார்மல் ஹீரோனியா இல்லாமல் படத்தோட கதைக்கேற்ற ஹீரோனியா ஒரு தரமான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தியிருக்காங்க. மற்றபடி படத்தில் நடித்த எல்லாருமே நீட்டான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. படத்தோட பிஜிஎம் த்ரில்லிங் சீன்ஸை இன்னும் எலவேட் பண்ணி காட்டியிருக்கு. சினிமாட்டோகிராஃபி படத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கு. அதுலேயும் நைட் மோட் சீன்ஸ் சூப்பராக இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படத்தோட கதை நல்லா இருந்தும் ஸ்க்ரீன் பிளே சரியில்லை. படத்தில் உள்ள இன்வெஸ்டிகேஷன் போர்ஷனை இன்னும் ப்ராப்பராக பண்ணியிருக்கலாம். படத்தில் உள்ள நிறைய கேரக்டரை இன்னும் பெட்டராக டிசைன் பண்ணியிருக்கலாம். படத்தில் ஹீரோனியோட பிளாஷ்பேக் ஸ்டோரி அந்த அளவுக்கு இம்பாக்ட்ஃபுல்லாக இல்லை. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் கம்பேர் பண்ணும்போது செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் லேக்கிங்காக இருக்குது. படத்தோட கிளைமேக்ஸை இன்னும் பெட்டராக பண்ணியிருக்கலாம். படத்தில் உள்ள நிறைய சீன்ஸ் ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்குது. மொத்தத்தில் இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டால் ஒரு ஆவரேஜான கிரைம் த்ரில்லர் மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.